இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து பெயிண்டிங்கு எப்போ பார்த்தாலும் தூங்குனாங்க. இந்த பெயிண்டிங் என்ன தெரியுமா பண்ணுது? தூங்கும் போது இதோ பாருங்க, இது உளுத்து உளுத்து தலை மேலேயும் கொட்டுது, மேலேயும் கொட்டுது, கண்ணுலேயும் கொட்டுது. அதனால என்ன பண்ணுது, எங்கள் ஹவுஸ் ஓனர் பெயிண்டிங்கே அடிச்சு கொடுக்க மாட்டார். வாடகை மட்டும் 12,000 ரூபா வாங்குறாரு மெயின்டெனன்ஸோட சேர்த்து. ஆனால் பெயிண்டிங் மட்டும் அடிச்சு கொடுக்க மாட்டார். அதனால இப்போ நான் என்ன பண்ணுறேன், நானே பெயிண்டிங் வாங்கிட்டு வந்து நாங்களே அடிக்கிற, வேற வழி கிடையாது. யாருன்னா இருந்தால் வந்து அடிச்சு தரலாம்ல. இதோ பாரு, இதெல்லாம் சொல்லியாச்சு. இப்போ மூஞ்சி வேற கட்டிக்கிட்டான், ஒரு மூஞ்சி தெரியக்கூடாதுன்றது வேற.
தூசி போடுங்க நீங்க சொல்லுங்க.
தூசி படின்னு சொல்லிட்டு மூஞ்சி கட்டியாச்சான் பாருங்க. இதோ பாரு, இதெல்லாம் சொல்லியாச்சா, இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குதா? அப்படியே அடிச்சுட்டு இந்த ரூம் மட்டும் ஃபுல்லா வந்து நல்லா பெயிண்டிங் அடிச்சுட்டு
இந்த ரூம் மட்டும் டிஸ்கோ மாதிரி ரெடி பண்ணி மேடம் ஆட போறாங்க. Disco disco disco.
Disco. இந்த ரூம் மட்டும் நல்லா ரெடி பண்ணி இந்த கட்டில் பாருங்க, கேவலமா இருக்குது பார்த்தீங்களா? எப்படி இருக்கு பார்த்தீங்களா? உடஞ்ச கட்டில். கேஸ் இல்லை, ஒன்றும் இல்லைங்க. எது வாங்குறது? ஏதோ இன்ஸ்டால்மெண்ட்ல வந்து கேட்டு வந்திருக்கேன், தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால என்ன பண்ண போறேன், ஒரு 5000 கட்டி ஒரு புது பெட்டு, புது கட்டில், புது ஏசி, இது எல்லாம் இந்த ரூமுக்கு வாங்கி போட போறேன். வாங்கி போட்டு அப்பயே தூங்கணும். ஏன்னா இவ்வளவு இதுவரை எப்போ பார்த்தா உளுந்து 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 மேலேயே கொட்டுது.
இது சொந்த வீடுன்னு தான் சொன்னீங்க, இன்னும் ஹவுஸ் ஓனர் வீடு சொன்னாங்க கதை விடுறீங்க.
இது சொந்த வீடா? ஐயோ, ஹவுஸ் ஓனர் அடிக்க வந்துடுவாங்களா சொந்த வீடுன்னு சொன்னா? வாடகை வீடுடா இது.
நம்ம எல்லாம் இங்க பேர் கட்டுங்க.
வாடகை வீடுடா இது.
ம் ஹலோ, வேலை பண்ணிட்டு இருக்கு மச்சான்.
வாடகை வீடு, சொந்த வீடு.
வேலை பண்ணிட்டு இருக்கு. வேலை பண்ணிட்டு
அது அது என்ன பண்ண அவன் பேசுறது சரி.
மதிக்கிறாங்க. ம்.
இந்த கட்டில பாருங்க, இது ஏன் வந்து நானே ஒண்ணுமே இல்லை.
ஆமா.
இதுல வேற நிஷானி அப்படி இருக்கு எப்படி இருக்கு எல்லாம் சொல்றாங்க. நிஷானி ரொம்ப வசதி அப்படின்னு கேட்குறாங்க நிறைய பேர் பார்க்குறாங்க.
பண்றாங்க.
அப்படிலாம் கிடையாதுங்க. நானே வாடகை வீட்டுல இருக்கிற பொண்ணு, தெரியுதா? நான் வாடகை வீட்டுல மீடியமான ஒரு ஃபேமிலி தான், புரியுதாமே? அந்த அன்னைக்கு ஏதாச்சும் ஏதோ வேலை ஏதோ ஷூட்டிங் போனா அந்த காசை வச்சு ஒரு 5 நாள் ஒரு வாரம் சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். வேற எதுவுமே என்கிட்ட கிடையாது. அதான் சொல்லுவாங்க என்னமோ, என்னை கடத்திட்டு போனா கூட என்கிட்ட ஒரு என்ன சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று ஒரு சல்லி பைசா ஒரு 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 10,000 ஒரு 5,000 பைசா ஒர்க்கு கிடையாது.
பேங்க்ல இருக்கிற பேங்க்ல இருக்கிற காசு எடுத்து
நான் தூக்கிட்டு போனா கூட இவர் காதுல கம்மல் கிடையாது, கழுத்துல செயின் கிடையாது, கையில பாருங்க எதுவுமே கிடையாது. எல்லாமே அடங்கி போச்சு.
கிட்னி இதயம் ஆட்டு இதயம் கிட்னி இதயம் ஆட்டு.
அதே டேய் கம்முடா நீ
இல்லைங்க, கடைசி போனா அந்த மாதிரிலாம் அதை தான் பார்ப்பாங்க.
இது கூட அடிச்சு அதெல்லாம் வந்து இது வேற அடிச்சுட்டு நல்லா ஜாலியாக நல்லா இதெல்லாம் பெயிண்டிங் அடிச்சுட்டு புது கட்டில் வாங்கி புது பெட்டு வாங்கி புதுசாக ஏசி வாங்கி அந்த ஏசி வேற சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குது. எல்லாம் பழசானா எல்லாமே வேஸ்ட்டாக இருக்கு, தூக்கி குப்பையில போட வேண்டியதா இருக்கு. ஐயோ, அது மாதிரி இருக்குது எல்லாமே. என்ன பண்ணுறது, இந்த வீட்டில் வீடு பார்த்தாலும் கிடைக்க மாட்டாங்க. இதே வீட்டிலே வச்சு ஓட்ட வேண்டியதாக இருக்குது. இந்த ஒரு ரூம் மட்டும் நல்லா ரிச்சாக ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு சூப்பராக புது பெட்டு புது கட்டெலாம் வாங்கி உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். என்னமோ போட்டு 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 தீத்துறான் முடியுமா? பட்டியா? அது பேசாங்க, அது பட்டின்னு சொல்லிட்டு.
வேகமா தீர்த்தணும்னா வேகமான பொருட்கள் வேணும்.
பேசு.
அப்பதான் அது ஷைனிங்காக வரும், இல்லைன்னா வராது. மோடு பள்ளமாக மூடு பள்ளமாக இருக்கும். உனக்கு எங்கன்னா பெயிண்டை
பெயிண்டர் வேலை எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? காலையில இருந்து சாயங்காலம் கையை ஆட்டிக்கினே
பற்றி உனக்கு தெரியுதா? பெயிண்டை பற்றி தெரியுதா?
பெயிண்டிங் அடி அடி எனக்கு கற்றுக்கூட நான் அடிக்கிறேன் பெயிண்டிங் வேலை.
நீங்களாம்
ஒரு நாளைக்கு சம்பளம் எவ்வளோ தருவோம்னு சொல்லி பெயிண்ட் வேலைக்கு நான் நல்லா கத்துட்டா நான் வந்து அடிக்கிறேன்.
ஒரு நாளைக்கு 1200 ரூபாய்,
1500 ரூபா.
1500 ரூபா.
1500 ரூபா கற்றுக்கிட்டா
கையில தூக்கின்னு அடிச்சா 1500 ரூபா, வீட்டுக்குள்ள அடிச்சா 1200 ரூபா.
ஆயிரத்தி
அழகா நம்ம கத்துக்கிட்டு அழகா அதுலயே போயிடலாம் போல.
ஏன்
ஏன் ஏஷியன்ல பொண்ணுங்கெல்லாம் வந்து பெயிண்ட் அடிக்குது. இப்ப நீங்க அந்த போட்டீங்கன்னா டிசைனு, இப்போ போன் போட்டீங்கன்னா ஏஷியன்ல இருந்து வரும்.
ம்
ரெண்டு பொண்ணுங்க வந்து அடிக்கும் அந்த டிசைனு.
ம்
சூப்பரா பண்ணுங்க, நல்லா பார்த்துருக்கேன்.
ம்.
வேலை செய்யற டிசைன் போடுறது பொண்ணுங்க தான் போடுதுங்க.
இதுல வேற நீ என்ன இப்படி இருக்கிற
பெயிண்டிங்
உண்மையான பொண்ணுங்க, என் வயசு பொண்ணுங்க, 23 வயசு பொண்ணுங்க வந்து பெயிண்ட் அடிக்குதுங்க.
அப்படி இருக்கிற எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க.
நீ மட்டும்தான் வேலை செய்ய மாட்டே, எல்லாம் வேலை செய்யணும்.
நானே வந்து எப்படி சொல்றது, நான் வந்து ஒரு கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி தான். மீடியம் என்ன சொல்லலாம், என்ன சொல்லுவாங்க அதுக்கு?
Middle class, middle class.
மீடியமான என்ன Middle class.
middle
நான் மிடில் கிளாஸ் தான், ஓகேவா? அது தெரியாம இப்படி போற ட்ரெஸ் அப்படி போடுற என்னென்னமோ கேட்குறீங்க கமெண்ட்ஸ்ல. அப்படிலாம் வந்து இல்லை, நான் மிடில் கிளாஸ் ஒரு ஃபேமிலி தான் நான். ஸோ ரொம்ப ரிச்சான ஃபேமிலிலாம் கிடையாது, நார்மலான ஒரு ஃபேமிலி தான். ஸோ இந்த பெயிண்டிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசமா என்கிட்ட கேஷ் இல்லை, ஒன்று பெயிண்டிங் வாங்குறதுக்கு கூட காசு இல்லை. இன்னைக்கு தான் ஒரு 1000 இருந்து எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வந்தேன் பாத்துங்க.
பெயிண்ட் கடையில பெயிண்ட் தூக்கி வச்சிருக்கு
சும்மா வந்துருவானுங்க. அதனால இப்படிதான் இருக்குது. நான் அதான் எதுவுமே வாங்க முடியல, இவ்வளோ கஷ்டப்படுறேன் பாத்துங்க. நீங்க ஏதாச்சும் எனக்கு வாங்கி தரீங்களா? எதனா போட்டு விடுறீங்களா? எதுவும் போட்டு விட மாட்டீங்க.
ஆளு. ஒரு ஆளுக்கு ஒரு 100 ரூபாய் போடுங்க போதும். ஒரு 1000 பேர் போட்டா போதும்.
ஒரு நாளைக்கு இல்ல, ஒரு ஆளுக்கு ஒரு ரூபா போட்டா கூட ஒரு கோடி.
ஒரு ரூபாய் வேணாங்க, அது ரொம்ப கம்மி. ஒரு ரூபாய் இருந்தா நல்லா இருக்காது.
ஆமா போட்டாலும் மாத்திரை போட்டு கிடக்குறேன்.
ஒரு 3
பட்டி
வட்டியே பத்தாது போல இருக்கு உங்க ரூமுக்கு. நானும் அங்கங்க ரூம் பார்த்தேன்.
பட்டி பத்தாதுன்னா விடுறேன், இருக்கிற வரைக்கும் போட்டு அடிடா
ஆ,
அவ
போதும்டா.
அது நான் பட்டியை பார்க்காம வச்சிருப்பேனே.
அதுதான் சொல்றேன், இருக்கிறது போதும், இருக்கிறத போட்டா போதும், லைட்டா போட்டு அடிச்சு விடு.
கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
இதோ இருக்கு பாரு மக்களை மக்களை பிடிச்சிட்டு வந்து கொடுறீங்க.
மக்கு ஓட்டியாடா? ஓட்டியா மக்கு? இந்த கட்டில் இருக்கு.
குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டா கலக்கிறதுக்கு தண்ணி குடிக்கிறது.
இவன் என்னத்துக்கு தண்ணி சொன்னாங்க, குடிக்குதுன்னு சொல்லவே இல்லை.
கொஞ்சம் தண்ணி கிடைக்குமானா என்ன அது?
போட்டு இதை பாரு, கலக்கலன்னு அது முறத்துல போட்டு கலக்குறாங்க பார்த்தியா? அச்சோ.
தண்ணி குடிக்கணும்னா மாஸ்க்.
தண்ணி வேணாமா?
மாஸ்க் ஒண்ணு.
தண்ணி வேணாமாடா? ம். தண்ணி ஊற்றி கலக்குறாங்க.